உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணி உடனுக்குடன் நியூஸ் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கோங்க Oneindia Tamil.
மத்திய அமைச்சர் ராதாமோகன் சிங் பொது இடத்தில் சிறுநீர் கழித்ததால் சர்ச்சை வெடித்திருக்கிறது. போலீஸ் பாதுகாப்புடன் சுவற்றில் அவர் சிறுநீர் கழிக்கும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியிருக்கிறது. Swachh Bharat எனும் தூய்மை இந்தியா திட்டத்தை மத்தியில் ஆளும் பாஜக அரசு தொடங்கியது. மக்கள் அனைவரும் தாங்கள் வசிக்கும் இடங்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பதே இந்த திட்டத்தின் நோக்கம். பொது இடங்களை மக்கள் கழிப்பறையாக பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக கிராம மற்றும் நகர்ப்புறங்களில் பொது கழிப்பிடங்களும் அரசு சார்பில் கட்டிக் கொடுக்கப்பட்டு வருகிறது. இதனை வலியுறுத்தி பிரச்சாரங்களும் செய்யப்பட்டு வருகிறது. பொது இடங்களில் மக்கள் இயற்கை உபாதைகளை கழிக்கக்கூடாது என தொலைக்காட்சிகளில் நொடிக்கு நொடி விளம்பரங்களை ஒளிபரப்பியும் மத்திய அரசு தனது Swachh Bharat திட்டத்தை பிரச்சாரம் செய்து வருகிறது. இந்த நிலையில் மத்திய அமைச்சர் ஒருவர் பொது இடத்தில் சிறுநீர் கழிக்கும் போட்டோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. மத்திய வேளாண் அமைச்சர் ராதா மோகன் சிங் அண்மையில் பீகார் மாநிலத்தின் மோதிஹரிக்கு தனது காரில் சென்று கொண்டிருந்தார். செல்லும் வழியில் சாலையோரம் இருந்த சுவற்றில் அவர் சிறுநீர் கழித்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக வெளியாகியுள்ள புகைப்படத்திலும் அமைச்சர் தனது காருக்கு அருகே சாலையோரம் உள்ள சுவற்றில் சிறுநீர் கழிக்கிறார். அப்போதும் அவரை சுற்றி பாதுகாப்பு வீரர்கள் திரும்பிக் கொண்டு பாதுகாப்புக்காக நிற்கின்றனர். இந்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் தீயாக பரவி வருகிறது. அமைச்சரின் இந்த செயலால் பெரும் சர்ச்சை எழுந்திருக்கிறது. மத்திய அரசின் திட்டத்தை அமைச்சரே பின்பற்றவில்லை என மக்கள் சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். வேளாண் அமைச்சர் மண்ணில் யூரியா கலப்பதாக கூறி கிண்டலடிக்கின்றனர் நெட்டிசன்கள். மத்திய அமைச்சரே இப்படி நடந்து கொண்டால் பொதுமக்கள் என்ன செய்வார்கள் எனவும் கேட்கின்றனர். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.